உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சோழ நாட்டுல பழையாறைங்கிற ஊர்ல வைசியர் குலத்துல பிறந்தவர் அமர்நீதி நாயனார். அவர் பெரும் பணக்காரர். சிவனடியார்களுக்கு சாப்பாடும் அவங்க தேவைகளை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு துணிமணிகளையும் கோவணமும் கொடுப்பார். அவர் திருநல்லூர் சிவஸ்தலத்துல கோயில் திருவிழா சமயத்துல சாமி கும்பிட வர்ற சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்யறதுக்காக ஒரு திருமடம் கட்டினார். தன் உறவினர்களோட அங்க போய் சாமியை கும்பிட்டு தன் மடத்துல அடியார்களுக்கு நடக்கிற சேவைகளை மேற்பார்வை செஞ்சுட்டு சந்தோஷமா இருந்தார். அப்போ ஒரு நாள் பரமசிவன் ஒரு பிராமண பிரம்மச்சாரி வடிவத்துல அங்க வந்தார். அவர் கையில ஒரு தண்டத்தை பிடிச்சிருந்தார். அதுல 2 கௌபீனங்களையும் ஒரு விபூதி பையையும் கட்டியிருந்தார். அவரை பார்த்து அமர்நீதி நாயனார் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவரை எதிர்கொண்டு போய் கும்பிட்டார். சுவாமி, நீங்க இங்க வர்றதுக்கு நான் பூர்வ ஜென்மத்துல என்ன தவம் செஞ்சேனோன்னு சொன்னார். அதுக்கு அந்த பிரம்மச்சாரி அவரை பார்த்து, நீங்க அடியார்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு துணிமணிகளும் கௌபீனங்களும் கொடுக்கறதா கேள்விப்பட்டேன், அதுதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்னு சொன்னார். அதை கேட்ட அமர்நீதி நாயனார், இந்த திருமடத்துல பிராமணர்கள் சாப்பிட பிராமணர்கள் சமையலும் உண்டு, நீங்க இங்க சாப்பிடணும்னு கும்பிட்டு கேட்டுக்கிட்டார். அதுக்கு அந்த பிரம்மச்சாரியும் சம்மதிச்சார். நான் காவேரியில குளிச்சுட்டு வரேன், ஒருவேளை மழை வந்தா போட்டுக்க இந்த கௌபீனத்தை வச்சிருங்கன்னு சொல்லி தண்டுல கட்டி இருந்த 2 கோபீனங்கள்ல ஒன்ன எடுத்து கொடுத்தார். இந்த கௌபீனத்தோட மகிமைய உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் குளிச்சுட்டு வர்ற வரைக்கும் நீ இத வச்சிருன்னு அவர் கையில கொடுத்துட்டு காவேரிக்கு குளிக்க போனார். அமர்நீதி நாயனார் அந்த கௌபீனத்தை பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சார். குளிக்க போன பிரம்மச்சாரி அமர்நீதி நாயனார் பாதுகாப்பா வச்ச கௌபீனத்தை அந்த இடத்துல இருந்து மறைய வச்சார். குளிச்சுட்டு மழையில நனைஞ்சபடி அந்த பிரம்மச்சாரி திருமடத்துக்கு வந்தார். அவரை பார்த்ததும் அமர்நீதி நாயனார் அவரை எதிர்கொண்டு சமையலாச்சுன்னு சொல்லி கும்பிட்டார். அந்த பிரம்மச்சாரி இனி நாயனாரோட அன்புங்கிற தண்ணியில மூழ்க வேண்டியதான்னு தீர்மானிச்சார். நாயனாரை பார்த்து, ஈரமாச்சு, தண்டுல கட்டியிருக்க கௌபீனமும் ஈரமாச்சு, உன்கிட்ட கொடுத்த கௌபீனத்தை கொண்டு வான்னு சொன்னார். உடனே அமர்நீதி நாயனார் உள்ள போனார். அதை வச்சிருந்த இடத்துல அந்த கௌபீனம் இல்ல. திகைச்சு போய் மத்த இடத்துலயும் தேடினார். எங்கேயும் அது இல்ல. ரொம்ப மனசு சங்கடப்பட்டு வேறொரு கௌபீனத்தை எடுத்துட்டு பிரம்மச்சாரி கிட்ட வந்தார். சுவாமி, நீங்க தந்த கோபீனம் வச்ச இடத்துலயும் இல்ல, மத்த இடங்கள்லயும் தேடி பார்த்தேன், எங்கேயும் இல்ல. அது எப்படி போச்சுன்னே தெரியல. வேறொரு நல்ல கோபீனத்தை கொண்டு வந்திருக்கேன். இது துணியில கிழிச்ச கோவணம் இல்ல, நெய்யிறப்பவே கோவணமா நெஞ்சது. நீங்க நனைஞ்ச கோபினத்தை மாத்திக்கணும். இந்த கோபினத்தை போட்டுட்டு என்னால நடந்த தவற பொறுத்தள்ளணும்னு கும்பிட்டார். அதை கேட்ட பிரம்மச்சாரி ரொம்ப கோபப்பட்டார். நல்லா இருக்கு நீ சொல்றது, ரொம்ப நாள் கூட ஆகல, இன்னைக்குதான் நான் உன்கிட்ட கொடுத்த அதையே எடுத்துக்கிட்டேன், இப்ப வேற ஒண்ண கொடுத்துட்டு அதை வாங்கிக்கோங்கன்னு சொல்ற, நல்லா இருக்கே நியாயம். சிவனடியார்களுக்கு நல்ல கோபீனம் கொடுப்பேன்னு நீ ஊர்ல சொல்லிட்டு இருக்கிறது என்னோட கோபீனத்தை எடுத்துக்கிறதுக்காகத்தானா? நீ செய்யற இந்த வியாபாரம் நல்லா இருக்குன்னு சொன்னார். அதை கேட்டு அமர்நீதி நாயனார் பயந்து போனார். அவர் முகம் வாடி நடுநடுங்கி, சுவாமி, நான் இந்த தவற தெரிஞ்சு செய்யல, இத பொறுத்தருளணும். உங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் எல்லாம் செய்யறேன். இந்த கோவணத்தோட நிறைய தங்கத்தையும் பட்டாடைகளையும் ரத்தினங்களையும் தர்றேன், ஏத்துக்கோங்கன்னு சொன்னார். அதுக்கு அந்த பிரம்மச்சாரி கோவம் தணிஞ்சவர் மாதிரி, தங்கமும் பட்டாடைகளோ ரத்தினங்களும் எனக்கு எதுக்கு? நான் போட்டுக்க உபயோகமா இருக்க கோபீனத்துக்கு சமமான எடையுள்ள கோபீனத்தை தந்தா போதும்னு சொன்னார். அதை கேட்டு நிம்மதியும் சந்தோஷமும் அடைஞ்ச அமர்நீதி நாயனார் எதோட எடைக்கு சமமான கோபீனத்தை தரணும்னு கேட்டார். அதுக்கு அந்த பிரம்மச்சாரி, நீ தொலைச்ச கோபீனத்துக்கு சமமான எடையுள்ள கோபீனம் இதுன்னு சொல்லி தன்னோட தண்டுல கட்டி இருந்த கோபீனத்தை கழட்டி இதுக்கு சமமான எடையுள்ள கோபீனத்தை நிறுத்துத்தான்னு சொன்னார். அமர்நீதி நாயனாரும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி ஒரு தராசை கொண்டு வந்து நிலைநிறுத்தினார். பிரம்மச்சாரி அந்த கோபீனத்தை ஒரு தட்டுல வச்சார். அமர்நீதி நாயனார் தன் கையில இருந்த நெய்யப்பட்ட கோபீனத்தை இன்னொரு தட்டுல வச்சார். அது எடை குறைவா இருந்ததால மேல எழும்புச்சு. அதை பார்த்து அமர்நீதி நாயனார் அடியார்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் வச்சிருந்த கோவணங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒன்னொன்னா தராசு தட்டுல வச்சார். அப்படியும் அது மேலேயே எழும்புச்சு. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு நிறைய வஸ்திரங்களையும் பட்டுக்களையும் கொண்டு வந்து ஒன்னொன்னா வச்சார். அப்படியும் அந்த தராசு தட்டு மேலேயே எழும்புச்சு. அதை பார்த்ததும் நிறைய வஸ்திர மூட்டைகளை கொண்டு வந்து தட்டுல வச்சார். அப்படியும் அந்த தட்டு மேலே எழும்ப கோபீனத்தட்டு கீழேயே இருந்தது. அமர்நீதி நாயனார் அதை பார்த்து பயந்து போய் பிரம்மச்சாரியார கும்பிட்டார். கணக்கில்லாத வஸ்திர மூட்டைகளையும் நூல் கட்டுக்களையும் கொண்டு வந்து வச்சோம் தட்டு மேலே எழும்புது. என்னோட மத்த செல்வங்களையும் இந்த தட்டுல வைக்க அனுமதி தரணும்னு கேட்டார். அதுக்கு பிரம்மச்சாரி, இனி நான் வேற என்ன செய்யறது, மத்த செல்வங்களையும் போட்டு பாருங்க, எப்படியும் என்னோட கோவணத்துக்கு சமமான எடையில நிக்கணும்னு சொன்னார். அமர்நீதி நாயனார் நவரத்தினங்களையும் தங்கம் வெள்ளி முதலான உலோகங்களையும் பெருஞ்சுமையா எடுத்துட்டு வந்து வச்சோம் தட்டு மேலேயே எழும்பி நின்னுச்சு. அமர்நீதி நாயனார் அதை பார்த்து பிரம்மச்சாரிய கும்பிட்டு, என்னோட செல்வங்கள் எல்லாத்தையும் தட்டுல வச்சுட்டேன், நானும் என் மனைவியும் என் மகனும் மட்டும்தான் எஞ்சி நிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம்னா இனி நாங்களும் இந்த தட்டுல ஏற அனுமதி தரணும்னு கேட்டார். பிரம்மச்சாரியாரும் அதுக்கு சம்மதிச்சார். அதை பார்த்து அமர்நீதி நாயனார் ரொம்ப சந்தோஷப்பட்டு பிரம்மச்சாரிய கும்பிட்டு தன்னோட மனைவியோடையும் மகனோடையும் தராச பிரதட்சணம் வந்தார். சிவனடியார்களுக்கு செய்யற திருத்தொண்டுல நான் தவறாம இருந்தேன்னா நான் ஏறின மாத்திரத்துல இந்த தட்டு இன்னொரு தட்டுக்கு சமமா நிக்க கடவுதுன்னு சொல்லி திருநல்லூர்ல இருக்க பரமசிவனை கும்பிட்டார். ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதினபடி சந்தோஷமா தட்டுல 3 பேரும் ஏறினாங்க. அவங்க ஏறினதும் பரமசிவனோட திருவரையில சாத்தப்படுற கௌபீனமும் பக்தியில கொஞ்சமும் குறைவில்லாத அமர்நீதி நாயனாரோட அடிமைத்திறமும் ஒத்திருந்ததால தராசோட தட்டுக்கள் ரெண்டும் சமமா நின்னது. அந்த அற்புதத்தை பார்த்தவங்க எல்லாம் அமர்நீதி நாயனார கும்பிட்டு ஸ்தோத்திரம் செஞ்சாங்க. தேவர்கள் ஆகாயத்திலிருந்து கற்பக விருட்சத்தோட பூக்களை மழை மாதிரி பொழிஞ்சாங்க. பரமசிவன் பிரம்மச்சாரி வடிவத்துல இருந்து மறைஞ்சு ஆகாயத்துல பார்வதியோட ரிஷப வாகனத்துல காட்சி கொடுத்தார். அந்த தராசு தட்டுல நின்னபடி தன்னை கும்பிட்டு ஸ்தோத்திரம் செய்யற அமர்நீதி நாயனாருக்கும் அவர் மனைவிக்கும் மகனுக்கும் அருள் புரிஞ்சார். நீங்க 3 பேரும் ஏன் அருளை அடைஞ்சு ஏன் சன்னிதானத்துல என்ன கும்பிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு மறைஞ்சார். அமர்நீதியாரும் அவர் மனைவியும் மகனும் கடவுள் அருளால அந்த தராசே தேவ விமானமா மேல போக அவரோட சிவலோகத்தை அடைஞ்சாங்க. திருச்சிற்றம்பலம். தில்லைவாழ் அந்தணர் சருக்கம் முற்றிற்று.